ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அன்ஷிதா ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது, அப்போ உண்மைதானா அப்படின்ற மாதிரி தோணுது. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அடுத்து இந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து நடந்து முடிஞ்சிச்சுல, அதுக்கடுத்து full and full fun moment தான். அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏன்னா அவ்வளோ ஃபன் வந்து உள்ளே நடந்தது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight Tamil வேறு லெவலில் போயிட்டுருக்கு, முடிய போகுது. இன்னும் மூன்று வாரங்கள் எஞ்சியுள்ள நிலையில் மூன்று வாரம் கம்மியாக தான் இருக்குது, இருபது நாள் தான் இருக்குது இன்னும். ஸோ டுவெண்ட்டி டேஸ் அப்படிங்கிறது சும்மா சட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பறந்துடும். இந்த வாரம் போயிடுச்சுன்னா அடுத்து பதினாலு நாள் தான். பதினாலு நாள் இருக்க ஓல்டு கண்டஸ்டன்ஸு பெட்டி கிட்டின்னு வந்து அப்புறம் அப்படியே களை கட்டிடும் வீடு. ஸோ இனிமேல் பெருசாக கண்டென்ட் எதுவும் இருக்காது. ஸோ இதுதான் நிதர்சனம். பட் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குன்னு சொல்லிட்டு பயங்கர பில்டப் கொடுத்து நேற்று எல்லாத்தையும் நிற்க வச்சு எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா சொல்லி பிக் பாஸ்லாம் வந்து பில்டப் கொடுத்ததை பார்த்தா நம்ம வந்து பயங்கரமான டாஸ்க்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தால் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர் மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து விட்டாங்க. அதுவும் அந்த கையை எடுத்துகிட்டு போய் அப்படியே தொட்டு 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 வர்றதுக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம். அருண் அவர்கள் அந்த டாஸ்கில் வந்து உள்ளே பண்ணும் பொழுது அஞ்சு பேர் வந்து விளையாடுறாங்க. அந்த அஞ்சில் கண்ணை கட்டும் பொழுது முதல் அவர் கண்ணில் வந்து அந்த இது குத்திடுது, அந்த ஒரு பீஸ் மாதிரி இருக்கிறது குத்துது. அதுக்கடுத்து அவர் என்ன பண்ணுறாரு, அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அவர் வந்து ப்ராப்பராக போய் அங்கேருந்து ஓடுறாரு. ஓடிட்டு போய் கரெக்டாக வந்து அவருடைய முகத்தை பார்த்து அருமையாக தேய்ச்சி கன்ஃபார்ம் பண்ணுறாரு, நான் தான் வின் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து ஒரு பித்தலாட்டம் தான். நிறைய ஆங்கிள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு மேலே இருக்கிற அந்த பார்வை தெரியுது, இப்படி தூக்கி இருக்கும்போது அந்த பார்வை வந்து தெரியுது அப்படிங்கிறது தான், கண்ணு தெரியுது. ஸோ அந்த என்னதான் பிளாக் இது போட்டாலும் அது வந்து பார்த்துட்டு தான் போயிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து தெரியுது. இதை ஜாக்லினும் டவுட் போடுறாங்க நைட் லைவ் ஸ்ட்ரீமிங்கில், இது எப்படி அவன் கரெக்டாக பண்ணுறான்னோடனே நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை வக்காலத்து வாங்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் ஏற்கனவே திருப்பி வந்து செஞ்சு காட்டினான், கரெக்டாக தான் போனான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். கண் அது வந்து கண்ணு சும்மா அப்படி மூடிட்டு அப்படியே போயிருப்பேன், அது வேறு விஷயம் முத்து அப்படி சொல்லிட்டு இருந்தார். நான் சொல்கிறேன் எல்லாத்துக்கும் அந்த டவுட் வருது. ஆனால் நேற்று நான் ஒரு போல் போட்டிருந்தேன் என்னுடைய லைவ்ல நான் இருக்கும் பொழுது, அதில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அது வந்து hundred percent I can guarantee you that நான் வந்து அவன் கரெக்டாக ஏமாற்றி தான் விளையாண்டுருக்கான்னு சொல்லிட்டு. அடுத்து தீபக் பார்த்தீங்களா, சௌந்தர்யாவுக்கும் பவிக்கும் ஒரு கேப் விட்டு ராணுவ இருக்க வேண்டிய இடத்துக்கு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அனுப்பி விட்டான். அவர் வேணும்னே பண்ணல தீபக், பட் சுற்றி விட்டு அந்த பொசிஷன் வந்து மாறிடுச்சு லைட்டாக. ஸோ அவங்க ஸ்ட்ரைட்டாக போய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக தான் போனாங்க எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா. பட் அவங்க வந்து போய் வச்சது ராணுவ இதில். ஸோ ராணுவ வந்து வின் பண்ணிட்டான் அப்படிங்கிறது தான். ராணுவ வின் பண்ணது உள்ள ஒருத்தருக்கும் பிடிக்கல.
எல்லாரும் வந்து கழுவி ஊத்துறாங்க, எப்பட்றா அவன் ஜெயிச்சான் அப்படின்ற மாதிரி. இதுதான் யூனிவர்ஸ், பிரபஞ்சம் கிட்ட ஒருத்தன் கேட்டால் ஒன்று கிடைக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ராணவ் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா நேற்று டிக்கெட் ஃபினாலே ஆரம்பிக்க முன்னாடி நான் வந்து எப்படியாச்சும் மனசை அப்படியே ஒருநிலைப்படுத்தி நான் கண்டிப்பாக வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவன் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டை வந்து செட் பண்ணியிருந்தான். அதுக்கேற்ற மாதிரி அவனும் வின் பண்ணிட்டான். அருணும் சொல்லியிருந்தான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவனும் வந்து வின் பண்ணிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சூப்பர், இதுதான் நடந்தது இந்த எபிசோடில். அப்புறம் நாமினேஷன்ஸ் இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் வந்து எபிசோடில் ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது. சரி, நீங்கள் எல்லாம் எதுக்கு வெயிட் பண்ணிருப்பீங்கன்னு தெரியும், அதை ஆரம்பிக்கிறேன். அன்ஷிதாவுடைய மேட்ரு. அன்ஷிதா அவங்களுடைய காதலை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, வந்துச்சே ஃபீலிங்கு, வந்துச்சே ஃபீலிங்கு, வண்டி வண்டியாக வந்துச்சே ஃபீலிங்கு அப்படின்னு சொல்லி பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே பானையில் ஓட் ஃபார் விஷால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வட்டம் இல்லை, ரெண்டு வட்டம் அவங்க போஸ்ட்டில் வந்து போட்டு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு லவ் சாங் போட்டு ஒருத்தன் போஸ்ட் போட்டிருக்கான். அதை அப்படியே ஷேர் பண்ணி ஒரு ஹார்ட்டை போட்டு பறக்க விட்டுருக்காங்க. சும்மா அம்பை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி விட்டுருக்காங்க. ஸோ வேற லெவல். அவங்க ஏற்கனவே உள்ளே வந்து சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்னேன்ல, உள்ளே வந்து பையன் பேர் வந்து அர்ணவ் அப்படிங்கிறத அவங்க ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. அது நிறைய பேர் வந்து கேட்டு சொன்னாங்க, ஆமாம் அதுதான் அப்படின்ட்டு வாய்ஸ்லாம் வச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் சிக்னல் வந்து கொடுத்துருக்காங்க விஷாலுக்கு அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஓட்டு போடுறது என்ன, ஓட்டு கேட்குறது என்ன, அவனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறது என்ன, அப்புறம் ஓட் ஃபார் அருண் கேட்குறது என்ன, ஒரு ஓட்டாத்து அருணுக்கு ரெண்டு ஓட்டம் விஷால் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்படியே பேசிகிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் மட்டும் பிஆர் வைத்து போயிருந்தீர்கள் என்றால் இந்நேரம் வந்து நீங்கள் டைட்டில் வின் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து கடைசி டாப் ஃபைவ்க்குள் போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு அந்த கமெண்ட் வந்து ரீஃப்ர ரீஷேர் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ விஷால் அன்ஷிதா எதிர்பார்க்கலாமா காதல் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் பார்க்கும் பொழுது காதலுக்கு பச்சை கொடி காட்டி புட்டா அன்சிதா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக பாட்டு தான் பாடணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? இது ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பக்கம் போய் கொண்டு இருக்கு. அடுத்து தர்ஷிகா, அவங்கள வந்து எல்லா பேரும் வந்து பரவாயில்ல, இது வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, நீங்கள் ஃபைட்டர், நீங்கள் வந்து தோன்றாதீங்க, நீங்கள் உண்மையான ஃபீலிங்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி அங்கே எல்லாம் போஸ்ட், நீங்கள் உண்மையாக தான் விளாண்டுருக்கீங்க, நீ ஒரு ஃபைட்டர், you are a சிங்கப்பெண் அப்படின்ற மாதிரி போடுற போஸ்ட்லாம் ஷேர் பண்ணி thank you thank you super அப்படின்ற மாதிரி அவங்க வந்து போட்டுட்ருக்காங்க. அதாவது அவங்க வந்து என்னென்னா, நீங்கள் வந்து நிறைய ஃபீலிங் கொடுத்தீங்க, அவன் அவங்களுக்கு இருந்து வரல அப்படின்றதுனால நீங்கள் உடஞ்சிடாதீங்க, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீங்கள் ஒரு சிங்கப்பெண் அப்படின்ற மாதிரி விஷால் வந்து இப்படி பண்ணிட்டான் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி நிறைய பேர் போஸ்ட் போடுறாங்க. அதை வந்து அழகாக வந்து அவங்க ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ அவங்களும் வந்து விஷாலை வரல ஃபீலிங்ஸு வரல ஃபீலிங்ஸ் அப்படின்ற மாதிரி பேட்டில் வச்சு அவங்க தட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ விஷால் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் அடுத்து. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சவுண்டு கூட பாத்திரம் விளக்குறது என்ன, சாப்பிட்றது என்ன, தூங்குறது என்ன, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸ்னஸ் வந்து காட்ட ஆரம்பிக்கிறான். டேய் என்னடா இது, அது லவ்னு நான் சொல்ல வரல, பட் இருந்தாலும் அவளை முடிக்கிறதுக்கு, அதாவது சோழியை முடிக்கிறது, வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு ஏதோ ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை ஓட்டை வந்து உறிஞ்சி எடுக்கிறதுக்கு விஷால் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக புரியுது. இதற்கு பகடக்காயாய் நம்ம நம்ம சௌந்தர்யா மாட்டுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ என்னடா இப்படி ஆகி போச்சு கடைசி நிலைமை அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அடுத்து இன்னும் ஒரு டாபிக் வந்து லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு, அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணணும். என்ன அப்படின்னா, அந்த டிடிஎஃப் பற்றி கடுப்பாகிறாங்க எல்லாம், என்னையா டாஸ்க்கு கிண்டர் கார்டன் டாஸ்க் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் கடுப்பாக இருப்பாங்கல்ல, அதை பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராணுவ வீட்டில் மட்டும், அருண் வீட்டில் மட்டும் இதெல்லாம் ஜாலியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு வின் பண்ணிட்டாங்கல்ல, ஸோ எல்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க, ஐயோ அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க சவுண்ட் அண்ட் டீம். அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்புறம் வந்து விஷால் அருணுக்கும் ஒரு சின்ன சின்ன கிளாஷ்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஃபன்னு வைங்களேன். என்னன்னா விஷாலும் சவுண்டு வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கும் பொழுது என்னடா அது பாத்திரங்களை தான் நம்ம வந்தோமான்ற ராணுவ சொல்கிறான், ஏய் இந்த வீட்டில் ஒரு முக்கிய விஷயம் பண்ணியிருக்கா தெரியும்ல அப்படின்றா. என்னதுடா அப்படின்றாங்க. அதான் விஷ்ணுவோட ப்ரப்போஸ் பண்ணாங்கல்ல, டேய் அதுக்கு நாங்கள் தான்டா ஹோல்டு பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி அருண் வந்து ஆரம்பிக்கிறார். டேய் நீங்கள் கொண்டு வந்தாலும் முக்கிய பங்கு நாங்கள் தான்டா வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி விஷால். சரியா? சவுண்ட் வந்து எனக்கு முக்கிய தருணம் நிஜமாவே, நான் அன்சிதா அருண் அன்சி இவ்வளோ விஷால் நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க. என்ன எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நீங்கள் தான் அதிகமாக ஹெல்ப் பண்ணீங்க, நைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் சொன்னாங்க, கோதுமை மாவில் பண்ணி கொடுக்கலாம், இல்லை நைட்டு வந்து லிப்ஸ்டிக்கில் ஏதாவது கன்வே பண்ணலாமான்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க சொல்கிறாங்க சவுண்டு. ஸோ அப்போ வந்து அருண் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணேன் அப்படின்ற மாதிரி, எப்பா ரெண்டு பேரும் தான்ப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் வந்து சௌந்தர்யா வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தான். அதாவது யார் பெருசாக மாமா வேலை பார்த்தா அப்படிங்கிறத அடித்து பார்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். நான் பார்த்தேன் நீ பார்த்தேன் கத்திட்டு இருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது, புதுசாக வந்தது கிடையாது. இது ஒன்று நடந்துச்சு. அப்புறம் ரயானுடைய அனலைசிஸ் சூப்பர். முத்துக்குமரன் நேற்று லாக் பண்ணுற மாதிரி ரெண்டு மூணு கேள்வி கேட்டான். ஏன்பா முத்துக்குமரன் மூணு வாரமாக நாமினேஷனில் இப்படி தான் நடந்துட்டு இருக்கு, எப்பயும் வராமல் இப்போ நீ கேட்குற, ஒருவேளை பதினாலு வாரம் நாமினேட் ஆகலன்னு கேட்குறியான்ட்டான். ஒரே போடா போட்டேன் முத்துக்குமரனுடைய இது. அதுக்கடுத்து இந்த விஷாலை பற்றி அவர் குறை சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து சௌந்தர்யா பற்றி இப்படி பண்ணியிருக்கா அப்படி பண்ணியிருக்கா விஷால் அப்படி பண்ணான்னு சொன்னோடனே, விஷால் அப்படி பண்ணானா ஏன் அந்த கால டைமில் சொல்லலை கேப்டனாக இருக்கும் பொழுது, அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தா அப்படின்ட்டான். வேற லெவலில் கேட்குறான் அந்த பையன். ஆனால் என்ன ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா சௌந்தர்யா பற்றி சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பற்றி இவன்ட்டு பின்னாடி பேசுகிறாங்க, ஜாக்லினும் வந்து சௌந்தர்யா பற்றி பேசுகிறான். ஆனால் இவன் தான் யாரை பற்றியும் பேச மாட்டான். நல்ல பையனாக தான் இருக்கேன், ஆனால் என்ன ஓட்டு விட மாட்டேது அவனுக்கு, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் வந்து ஃபீல் ஆகுது. சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.